இன்றைய நற்செய்தி யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 20, இறை வார்த்தைகள் 24 முதல் 29 முடிய. பன்னிருவருள் ஒருவரான திதிம் எனும் தோமா இயேசு வந்தபோது அவர்களோடு இல்லை. மற்ற சீடர்கள் அவரிடம், ஆண்டவரை கண்டோம் என்றார்கள். தோமா அவர்களிடம், அவருடைய கைகளில் ஆணிகளால் ஏற்பட்ட தழும்பை பார்த்து அதில் என் விரலை விட்டு அவர் விலாவில் என் கையை இட்டாலன்றி நான் நம்ப மாட்டேன் என்றார். 8 நாள்களுக்கு பின் அவருடைய சீடர்கள் மீண்டும் உள்ளே கூடியிருந்தார்கள். அன்று தோமாவும் அவர்களோடு இருந்தார். கதவுகள் பூட்டப்பட்டிருந்தும் இயேசு உள்ளே வந்து அவர்கள் நடுவில் நின்று, உங்களுக்கு அமைதி உரித்தாகுக என்று வாழ்த்தினார். பின்னர் அவர் தோமாவிடம், இதோ என் கைகள், இங்கே உன் விரலை இடு, உன் கையை நீட்டி என் விலாவில் இடு, ஐயம் தவிர்த்து நம்பிக்கை கொள் என்றார். தோமா அவரை பார்த்து, நீரே என் ஆண்டவர், நீரே என் கடவுள் என்றார். இயேசு அவரிடம், நீ என்னை கண்டதால் நம்பினாய், காணாமலே நம்புவோர் பேறு பெற்றோர் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பேரில் அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நாளிலே நம்முடைய தாய் திரு அவையானது திருத்தூதரான புனித தோமாவின் பெருவிழாவை கொண்டாட அழைப்பு விடுக்கிறது. உயிர்த்த ஆண்டவர் இயேசுவை சந்தேகப்பட்டு இவர் கேள்வி எழுப்பியதனால் இவரை சந்தேக தோமா என்றும் அழைக்கிறார்கள். நம்முடைய இந்திய தேசத்திற்கு இந்த திருத்தூதர் தோமையார் வந்து இயேசு கிறிஸ்துவை குறித்த நற்செய்தி அறிவித்தார் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த தோமையாரிடமிருந்து நாம் பல காரியங்களை கற்றுக்கொள்ள முடியும். முதலிலே அவரிடம் இருந்த துணிவு, சீடர்களெல்லாம் உயிர்த்த ஆண்டவரை கண்டோம் என்று சொல்லுகிற பொழுது நான் அவரை கண்ணால் கண்டு நம்புவேன் என்று சொல்லுகிறார். இது அவருடைய ஒரு வகையான துணிவை காட்டுகிறது. இதைவிட மேலாக லாசர் இறந்து போய்விடுகிறார். அது நடந்தது யூதேய நாடு. அந்த யூதேயாவிற்கு ஆண்டவர் இயேசு செல்லுகிற பொழுது அவரை கல்லால் எறிய முயற்சி செய்தார்கள். எனவே ஒரு ஆபத்தான பகுதியாய் இருக்கிறது. அவருடைய இயேசுடைய நண்பரான லாசர் இறந்தவுடன் சீடர்கள் எல்லாம், இயேசு சொல்லுகிறார் லாசர் வீட்டிற்கு செல்ல வேண்டும் என்று சீடர்கள் எல்லாம் சொல்லுகிறார்கள். அங்கே உம்மை கல்லெறிய பார்த்தார்கள், எனவே அங்கே செல்லாமல் இருப்பது நமக்கு நல்லது என்று. அப்பொழுது ஒரே ஒரு திருத்தூதர் இந்த தோமா சொல்லுவார், நாமும் செல்லுவோம், அவரோடு இறப்போம், இயேசுவோடு செல்லுவோம், அவர்கள் கல்லால் எறிந்தால் அதை வாங்கி இறந்து போனாலும் பரவாயில்லை என்று திருத்தூதராக இருந்த பொழுதே உயிர்த்த ஆண்டவரை சந்திக்கும் முன்பாகவே நம்பிக்கையோடு துணிவோடு ஆண்டவர் இயேசுவுக்காக நான் உயிரை கொடுப்பேன், நீங்களும் கொடுக்க வேண்டும் என்ற ஒரு அறிவிப்பை, ஒரு அறிக்கையை வெளியிட்டவர், அறிவித்தவர் இந்த தோமா. ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த துணிவு, சாக துணிந்த இந்த துணிவு ஆண்டவருடைய சீடர்களாய் இருக்கக்கூடிய நமக்கு இன்று இருக்கிறதா? இன்று நாம் பயப்படுகிறோம். எங்கே நாம் அரசை கேள்வி கேட்டால், அரசினுடைய அநீதியை சுட்டி காண்பித்தால் நம்முடைய நிறுவனம் பாதிக்கப்படுமோ, நம்முடைய இயல்பான வாழ்க்கை பாதிக்கப்படுமோ என்று பயந்து கொண்டு நாம் சாமியை, மதத்தை காப்பாற்றுவதற்காக கோழையைப் போல அநீதிக்கு ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இந்த தோமையாரை பாருங்கள், நம்முடைய இந்திய தேசத்திற்கு வந்த இந்த திருத்தூதரை பாருங்கள், எவ்வளவு துணிவோடு நாமும் செல்லுவோம், இயேசுவோடு இறப்போம். இயேசு கிறிஸ்து சொல்லிவிட்டார், அவருடைய நண்பர் இறந்து இருக்கிறார், அதை பார்க்க வேண்டும், அதற்காக எந்த சிக்கல் வந்தாலும் சாவே வந்தாலும் நாம் செல்ல வேண்டும் என்று துணிவோடு இருந்தார். இந்த தோமையாரிடம் இருக்கக்கூடிய அந்த துணிவு, அந்த கேள்வி கேட்கக்கூடிய அந்த ஞானம், உயிர்த்த ஆண்டவரை நீங்கள் கண்டீர்களா? நான் அவருடைய காயத்தை பார்த்து தொட்டால் தான் நம்புவேன் என்று தைரியமாக, யார் என்ன நினைத்தாலும் பரவாயில்லை என்று கேள்வி எழுப்பக்கூடியவராயிருக்கிறார். இறுதியில் உயிர்த்த ஆண்டவர் இயேசுவை கண்டவுடன் இந்த தோமையார் சொல்லுகிறார், நீரே என் ஆண்டவர், நீரே என் கடவுள்.
இதுதான் மேலான நம்பிக்கை அறிக்கை. என் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் ஒவ்வொருவருமே எழுதி வைத்து கொள்ள வேண்டிய முக்கியமான ஒரு வசனம், நீரே என் ஆண்டவர், நீரே என் கடவுள். இந்த வசனத்தை மட்டும் நாம் நம்முடைய வாழ்க்கையிலே கடைபிடிக்கிறோம் என்றால், நம்பிக்கையோடு உணர்ந்து நாம் வாசித்து கடைபிடிக்கிறோம் என்று சொன்னால் நமக்கு வேறு எதுவுமே தேவையில்லை. இன்று நமக்கு யார் ஆண்டவர்? இன்று நமக்கு யார் கடவுள்? நாம் எதற்கு கீழ்ப்படுகிறோம்? நாம் யாருக்கு கீழ்ப்படுகிறோம்? நாம் யாருக்கு பணிவிடை செய்து கொண்டிருக்கிறோம்? யார் நமக்கு கடவுளாய் இருக்கிறார்? பணமா, இடமா, நிலமா, பதவியா, பெயரா, புகழா? என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசுவை பார்த்து நீரே என் ஆண்டவர், நீரே என் கடவுள் என்று தோமையார் சொன்னாரே, அதுபோல நம்மால் சொல்ல முடியுமா? ஆண்டவரை அப்படியாய் நாம் பார்க்கிறோமா? தோமையாரை போல ஆழமான விசுவாசம் கொண்டு உறுதியான அந்த நம்பிக்கை கொண்டு இருப்போம். இன்னும் சிறப்பாக இந்த தோமையார் தைரியமாக இயேசு கிறிஸ்துவிற்காக சாக துணிந்தவராய் இருக்கிறார். தன்னுடைய உயிரை ஒரு மறைசாட்சியைப் போல இழந்திருக்கிறார். எதற்காக? ஆண்டவர் இயேசுவினுடைய நற்செய்தி அறிவிப்பதற்காக. அவர் கலிலேயாவை சார்ந்தவர். நம்முடைய இந்திய தேசத்திற்கு வந்ததாக சொல்லுகிறார்கள். எவ்வளவு வேதனைகளை அவர் அனுபவித்திருப்பார். எல்லா துயரங்களையும் எதற்காக ஏற்றுக்கொண்டார் என்றால், ஆண்டவர் இயேசுவை அவர் ஏற்றுக்கொண்டார். இவர் இயேசுடைய உறவினராக இருக்கிறார் என்று சொல்லுகிறார்கள். இயேசுவை போல முகத்தோற்றம் உடையவர் என்றும் சொல்லுகிறார்கள். ஆனால் இயேசுவை இவருக்காக பயன்படுத்தி கொள்ளவில்லை. அவருக்காக உயிரை கொடுப்பதற்காகத்தான் இவர் இருந்தார். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த தோமையாரிடமிருந்து கற்றுக்கொள்வோம். அவரிடமிருந்து அந்த நம்பிக்கை, அவரிடமிருந்து அந்த கேள்வி கேட்கும் துணிவு, அவரிடமிருந்த அந்த நீதியின் மீது, உண்மையின் மீது கொண்டிருக்கக்கூடிய அக்கறை நம் ஒவ்வொருவரிடத்திலும் இருக்க வேண்டும். அதற்காய் நாம் ஜெபம் செய்வோம். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. திருத்தூதரான தோமையாரை எங்களுக்கு மாபெரும் கொடையாய் கொடுத்த ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை பார்க்கும் ஆசீர்வாதத்தை கொடுத்தீரே ஆண்டவரே, உமக்கு நன்றி. எங்கள் இந்திய தேசத்தை ஆசீர்வதித்து வருவதற்காய் நன்றி ஆண்டவரே. இதோ இந்த நாளிலும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும். இதோ இந்த நாளில் தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளை எல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்பவர்களை எல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன். ஒவ்வொருவரையும் நீரே ஆசீர்வதிப்பீராக. இதோ இந்த திருத்தூதரான தோமையாருடைய பெருவிழாவிலே ஆண்டவரே, நாங்கள் இந்த திருத்தூதரை போல உண்மையாக தைரியமாக உம்மை அறிவிக்கும்படியான ஞானத்தை, நம்பிக்கையை, துணிவை நீர் எங்களுக்கு தாரும் ஆண்டவரே. இதோ இந்த நாளிலும் ஒவ்வொரு குடும்பத்தையும் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. குடும்பங்களிலே அன்பும் அமைதியும் சமாதானமும் தங்கி இருக்கட்டும். குடி நோய்கள், கடன் பிரச்சனைகள், உறவு சிக்கல்கள் எல்லாவற்றிலும் இருந்தும் ஆண்டவரே இந்த குடும்பங்களுக்கு நீர் விடுதலையை கொடுப்பீராக. இதோ வீடு கட்ட வேண்டும், நிலம் வாங்க வேண்டும் என்று உழைத்து நேர்மையோடு போராடி கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை எல்லாம் ஆசீர்வதியும் ஆண்டவரே. இவர்கள் உழைப்பிற்கேற்ற நலன்களை இவர்களுக்கு நீர் செய்வீராக. இதோ இந்த நாளிலும் எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களை எல்லாம் நினைத்து பார்க்கிறோம் ஆண்டவரே. அந்த ஆன்மாக்களுக்கு நீரே நித்திய இளைப்பாறுதலை கொடுப்பீராக. லாசரை உயிர்ப்பித்த ஆண்டவரே, 12 வயது சிறுமியை உயிர்ப்பித்த ஆண்டவரே, இதோ இந்த நாளிலே இந்த ஆன்மாக்களுக்கு உம்முடைய விண்ணக பேரின்ப வீட்டிலே நீர் இடம் கொடுப்பீராக. இன்னும் சிறப்பாக திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை எல்லாம் ஆண்டவரே கனிவோடு கண்ணோக்கி அருளும். இதோ இந்த ஜெப வேளையில நாங்கள் யாரையெல்லாம் நினைத்து எந்த ஒரு வேண்டுதலோடு ஜெபித்து கொண்டிருக்கிறோமோ எல்லாவற்றையும் நீர் அறிந்திருக்கிறீர். நாங்கள் கேட்கும் முன்பே எங்களுடைய வேண்டுதல்களை, எங்களுடைய விண்ணப்பங்களை நீர் தெரிந்து வைத்திருக்கிறீர். ஆண்டவரே இறங்கும். காலம் தாழ்த்தாமல் எங்களுக்கு தேவையான ஆசீர்வாதங்களை கொடுத்து நீரே எங்களை வழிநடத்துவீராக. இந்த நாளில் நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்களில் எங்களோடு கூட இருந்து எங்களை பாதுகாத்து வழிநடத்த வேண்டுமாய் எங்கள் மீட்பராகிய இயேசு கிறிஸ்து வழியாக தந்தையை உம்மை நோக்கி மன்றாடுகிறோம். ஆமேன்.